ம் ஐயா ஓகே, இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லையடா. அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்த கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை. அது எவைய பொழப்பேடி எல்லை நாடி வந்துட்டா பேரும் புகழ் வாங்கி தருவனாயா. அதே மாதிரி என்னை நம்பி வரையும் மலை போல் நம்பி வரணும். மலை போல் நம்பி வந்தா பனி போல் நீக்கி தருவேன். கடு களவும் குறைச்சு மதிப்பிட்டுட்டா நூறு தடவை வந்தாலே ஏழு தேர் பழிக்காதப்பா. ஐயா தாயே ஓட்டி மாலை இந்த ஆங்கார கருப்பன் அண்டி வந்து நின்று சில மாற்றமெல்லாம் கொடுத்துருக்கிறனப்பா, ஒண்ணு கலங்க வேண்டாம். அதே மாதிரி ஒரு குறிப்பொண்ணு கேட்டுட்டு நின்னியப்பா, அடையாளம் போடு எதிரி அப்படின்னு அடையாளம் எதிரிக்கு அடையாளம் போட்டு கொடுத்துருந்தான். நீ நினைச்சது வேற, நடந்தது வேறையாயா, புரிஞ்சுதா? இதுல இருந்தா புரிஞ்சுக்க இந்த கருப்பன் ஆறுன்னு ஒண்ணு பயப்பட வேண்டாம். மத்ததுக்கும் கூட வந்து நிக்கிற இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இன்னொரு மாற்றம் தர முடியும். எல்லாத்துக்கும் வச்சுக்கோ. வாதாய் இது
கிட்ட வராதுங்கம்மா, தண்ணி
பத்திரமா வச்சுக்கோ. இந்த பறிச்சுட்டு போய் கூட வந்து நிக்கிற முடிச்சுத்தரனாயா போ. ஐயா அங்கார கருப்பன் அண்டி வந்து நின்று ஆதாயத்துக்கு வழி தேடி நின்றுட்டு இருக்கிறியா, முடிச்சு கொடுத்துறப்பா, தவணை வராது, புரிஞ்சுதா? கூடி சீக்கிரம் இதுக்கு நல்ல விலை கொடுத்து பேரும் புகழும் வாங்கி கொடுத்தனாயா. அதே மாதிரி குடும்ப பிரச்சனைக்கு கூட வந்து நிக்கிறேன். நீ நினைக்கிற மாதிரி ஒண்ணு பின்னப்படாத மீட்டு கொள்ள, புரிஞ்சுதா? போ, ஆதாயம் வந்து சேர்ந்து போன்ட்ட. தாயே இந்த ஆங்கார கருப்பன் அண்டி வந்து நின்று சில அடையாளம் கட்டிட்டு நிக்குது. சொத்து பிரச்சனையில மற்றதுல எல்லாம் ஒண்ணு கலங்க வேண்டாமே, திருவிழா கூட்டையே முடிச்சு கொடுத்தாரு. ஒண்ணு பயப்பட வேண்டாம், கூட வந்து நின்று நின்று சொத்து பிரச்சனை தடை பிரச்சனைக்கு கூட வந்து நிக்கிறேன். உண்டுனா உண்டுன்னு சொல்லி, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு, போதா. இவர் ஒன்னா ஆங்கார கருப்பன் அண்டி வந்து நின்று வெளிநாட்டுக்கு உத்தரவு கேட்டுட்டு நிக்கிறாயா. முயற்சி மட்டும் பண்ணு, முடிவு என்றது நான் ஆரம்பத்திலேயே சொல்லிக்கிறேன். முடிவு நல்ல முடிவை முடிச்சு தரேன்.
அடியா அங்கார கருப்பனே அண்டி வந்து நின்னு இன்னைக்கு விடை கேட்டுட்டு நிக்குதாயா. தொழில் முறைக்கும் சரி, குடும்ப பிரச்சனைக்கும் சரி, ஏடு கேட்டுட்டு நிக்குது. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கி போற. இன்னையில இருந்து உன் ரேட்டு கூட வந்து நின்னு தொழிலை பெருக்கிறனப்பா. அதே மாதிரி பெத்த கண்ணு பங்கம் இல்லாம கையில ஒப்படைக்கிறது சத்தியமா. போ வரம்பா, இந்தா போ வரம்பா. அடியா அங்கார கருப்பனை அண்டி வந்து நின்னு இன்னைக்கு அலங்கோலத்துக்கு விடை கேட்டுட்டு நிக்கிறப்பா. நானும் சில விடையெல்லாம் கொடுத்துருக்கிறேன். கூடிய சீக்கிரத்துக்கு தெளிவு கொடுத்து பக்கத்துணையா நின்னு பேர் வாங்கி கொடுத்துற தைரியமா போ. தாயே உசர மீட்டு கொடுத்துருக்கனாயா. என்னென்னமோ நோவு ஏதேதோ நோவுன்னு சொல்லி எல்லாம் பல குழப்பத்தில் நின்னு இன்னைக்கு நல்லபடியா மின்னப்படாம காப்பாத்தி கொடுத்துருக்கனாயா. அதே மாதிரி உனக்கு தீர்க்காயுசு குத்திர போட்டாச்சு. அதெல்லாம் ஏது கிட்ட நாடுறக்காக நான் இருக்கிறப்ப புரியுதா? உன்ற பூசை வாங்கின கையோட முறையும் முடிச்சு கொடுத்துறேன். புரிஞ்சுதா? இந்த அடியா தலைதேச தனி பாரு, அதெல்லாம் ஒரு நோவும் கிடையாது. மின் நல்லது பண்ணி கொடுத்துறேன். ம் கங்கண காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குதுப்பா. அடியா ஒண்ணு கலங்க வேண்டாம். ஒரு காரியம் ஒண்ணு தவுந்து நிக்குது, அதே காரியத்தை முடிச்சு கொடுக்கறனப்பா. இல்லத்துல ஒண்ணு தேடி வந்திருக்குது வரணும்னு, அந்த வரணையே நல்லபடியா முடிச்சு கொடுக்கறேன். தேடி வருவாங்க, முடிச்சு கொள்ள முடியும். போ வரோம். அடியா ஆங்கார கருப்ப கூடவே நிக்கிறனப்பா. புரிஞ்சுதா? எந்த விதத்திலையும் குறையில்லாம இந்த பாலத்து கருப்ப இந்த கோட்டையில கொடி நாட்டி தரனப்பா. புரிஞ்சுதா? அதே மாதிரி உத்தரவு ஒண்ணு போட்டிருக்கிற, அந்த உத்தரவு பிரகாரம் போ. கூடி சீக்கிரம் உன்ற பட்டி நம்புதப்பா. இந்த புடிச்சுக்கோ. அடியா வாங்க வர சொல்லு. தாயே நவுந்து நிக்கணும் மத்தவியா
மத்தவங்க தள்ளி.
பொண்ணா போட்டி மகளா இந்த ஆங்கார கருப்புன்னு அண்டி வந்து நிக்குது. நோவு நடியெல்லாம் ஒண்ணும் இல்லையா. கூட வந்து நின்னு சொன்ன கடுவுக்குள்ள நல்லது பண்ணி கொடுத்தாரு. போ வரோம் வா. அடியா ஒன்னும் பயப்பட வேண்டாம். கொஞ்சம் இன்னும் உண்டாப்படியா பிடிக்கும். புடிச்சு நின்னுட்டா அப்படின்னா இந்த பாலத்து கருப்பு பக்கத்தோடைய நிப்பனாயா. இன்னும் கொஞ்சம் கருவி புடி தொழில் விஷயத்துக்கு கூட வந்து நின்னு அள்ளிப்படி அளக்க புடி. ஆங்கார கருப்ப கூடவே நிக்கிறனப்பா. சில ரகசியம் சொல்லிட்டு இருக்கிற அந்த ரகசிய பிரகாரம் என்னடா திருவிழாக்குள்ளார ஓட்ட முறை அத்தனையுமே முடிச்சு கொடுத்தா உனக்கு பொண்ண தலதேச தெளிவா போ வரப்போ. ம் தாயே ஒன்னும் பயப்பட வேண்டாமாயா. ஆனா முயற்சி தோல்வியாக மாட்டிருக்குதே. பரீட்சை எழுதோனு அப்படின்னு சொல்லி வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? என்ன பண்ணலாம் சொல்லு. முயற்சி பண்ணாயா கூட வந்து நிக்க போவரம். அடியா தாயே கோரிக்கையை முடிச்சிட்ட, கலங்க வேண்டாம். இன்னிலிருந்து ஒரு மாற்றம் திருவிழாக்குள்ளார அத்தனை காரியத்தை முடிச்சு கொடுத்தனாயா. இது சத்திய வாக்கு. போ வரம்போ சொன்னது புரிஞ்சுதா புரியலையா? தொழிலுக்கு வச்சுக்கோ. வாதை போ, கூட வந்து நிக்கிறேன். ஐயா இந்த பாலத்து கருப்பனை நம்பி வந்து நின்று இன்னைக்கு முடக்கி மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? நோவு நொடி ஒரு பக்கம், இல்லத்துல தொழில் இல்லையப்பா, எல்லாம் முடக்கி வச்சுட்டாங்க. இந்த முடக்கத்துக்கு விட கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இன்னைக்கு கட்டை உடைக்கிறனப்பா, இன்னைக்கு கட்டில போட்டாங்க. புரிஞ்சுதா? இன்னைக்கு வெடிஞ்சு வெடியாத நேரம் உன்ற கட்டை உடைச்சு தொழிலையும் பெருக்கிற, செல்வாக்கையும் பெருக்கிற, அதே மாதிரி நோவை இன்னைக்கு கொடுத்துறேன். சத்தியமா புரிச்சுக்கோ. இந்த தலைதேச தனி வேற ஒண்ணு இப்படி போக்குவரத்துல வச்சுக்கோ. ம் தாயே பார்த்து கருப்பனை நம்பி வந்து இன்னைக்கு உத்தரவு கேட்டுட்டு நிக்குது ஆதாயத்துக்கு. இல்லையா? முடிச்சு கொடுத்துறனப்பா, ஆதாயம் முடிச்சு கொடுத்துறேன். அதே மாதிரி எதிர்பார்த்த ஆதாயத்தை சொல்றேன், புரியுதா? முடிச்சு கொடுத்துறனாயா. அதே மாதிரி தொழில் முறைக்கும் சரி எல்லாம் கொஞ்சம் இன்னைக்கு வக்கரிச்சிட்டு நிக்குது, இல்லமே தத்தளிச்சிட்டு நிக்குது. இல்லையா? வந்து கையேந்திட்டீங்களா? எண்ணி எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துல மாற்றம் தரனாயா. போ வரணும் தாயே. நோவு நொடி நல்லா பயந்துக்காத. இந்த கருப்பை நான் இருக்கிற கேஸ் தனி பாரு, நல்லது பண்ணி கொடுத்தாரு. தாயே அங்கார கருப்பன் அண்டி வந்து நின்று நீ தொழில் முறைக்கும் சரி கங்கண காரியத்துக்கும் சரி உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறாயா? இந்தா இல்லையா? ஒன்னும் பயப்பட வேண்டாம் தாயி. தொழில் முறைக்கு அரண்மனைக்கு உத்தரவு போட்டு கொடுக்கறனப்பா. தொழில் முறைக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறாயா? தொழில் அள்ளிப்படி வந்து உனக்கு அம்பான் போட்டு கொடுத்தனாயா. அது போக கங்கண காரியத்துக்கு உத்தரவு ஒண்ணு தேடி வந்து முடிச்சு போடு. புரிஞ்சுதா? இந்தா புடிச்சுக்கோ, போ வரம்போ.
வீட்டுக்காரர் பேசுறாரு.
தாயே நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறேன் பாத்தியா? அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி காரியம் கை கூடாம காரியம் தவுந்து போய்கிட்டு இருக்குது. இதை நல்லபடியா முடிச்சு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா? இந்தா இல்லையா? காரியம் தவுந்துகிட்டே போகுதாயா. முயற்சி பண்ணி பண்ணி பாக்குற கடைக்குள் நின்னு போயிருது. இந்த நல்ல காரியத்தை முடிச்சு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? அது போக தொழில் முறை அத்தனை இன்னைக்கு சின்ன பின்னமாய் நிக்கிறாயா. ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டம், உள்ள ஆளுது வெளியே சிரிச்சு நிக்குது. புரிஞ்சுதா புரியலையா? இதையெல்லாம் மீட்டு முடிச்சு அந்த காரியத்தை முடிச்சு கொடுத்தனாயா. நான் இருக்கிற தகிரிமானில் என்னை முழு மனசோடு நம்பி வந்து நிப்பியா? ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நில்லாயா. வர்ற வாரம் பூசு சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. முறை திருப்பின கையோட ஒரு முறையை காமிக்கிறனாயா. ரெண்டுக்குமே முடிச்சு கொடுத்துறவா.
சொன்னது புரிஞ்சுதா புரியலையா? போ தாயே, இந்த பாத்து கற்பனை நம்பி வந்து இன்னைக்கு விட கேட்டுட்டு நிக்கிறாயா. இன்னைக்கு பட்டி அத்தனை நில குலைஞ்சு போச்சு. பட்டி இருளு மங்கி செல்வாக்கு மங்கி பட்டினா இல்லத்தை சொல்றேனாயா. இன்னைக்கு எல்லாம் நில குலைஞ்சு பட்டி அன்னைக்கு படுகளம் சாஞ்சி நிக்குது. இது எல்லாம் மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. மொத்தத்துல சொல்ல போனா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறதாயி, சமாளிக்க முடியல இல்லையா? மீட்டு போடலாம் தகரி மண்ணில என்னை நம்பி வந்துட்டீங்களா தாய். கட்டில போட்டாங்க ஐயா. ஆழம் மரமா தாஞ்சது பண்ணி இன்னைக்கு அலங்கோலமா போய் இன்னைக்கு ரெண்டாண்டு காலமாகுது. ரெண்டாண்டு காலமா படிப்படியா முடங்கி இந்த ஆறு மாச காலத்துல வாழ்வா சாவான் வந்து நிக்குது. உண்டா இல்லையா? கைக்கும் அடங்காது, பிற்கால் பண்ணா ஓடு, ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தெண்டம். இன்னைக்கு தலைக்கு மேல சும சேர்ந்து போச்சு. நோவு நொடி ரோகம் மொத்தத்துல இல்லத்துக்குள்ள உன்ற தேவாதி இல்லையாயா. புரிஞ்சுதா? இதை மீட்டு கொடுத்து வாழ வச்சு தர வேண்டியது என் பொறுப்பு. நான் சொல்ற கெடுக்கு வரணுமாயா. ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நில்லு. வர்ற வாரம் பூசு சாமான்கள் ஒன்பது கனி ஏற்படி நல்ல முறை செலுத்தி மருந்து வாங்கிட்டு போ. முதல்ல ஒண்ணு போட்டு அங்கலா போட்டு கிடக்கிற பாரு, அதுக்கு விட மூணு நாள்ல தர முடியும். புரிஞ்சுதா புரியலையா? ம், எடுத்துக்கொடு எடுத்துக்கொடு. தாயே, ஆங்கார கருப்பனை அண்டி கிட்ட வரக்கூடாது. ஆங்கார கருப்பனை அண்டி வந்து நின்னு இன்னைக்கு காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறியா? உண்டா இல்லையா? காரியம் நீயும் எத்தனையோ முயற்சி பண்ணி பார்த்தால் அத்தனை தோல்வியாகி போகுது. அது போக நீ கைப்பற்ற முடியாத முடிச்சிட்டு நிக்கிறாயா? உண்டா இல்லையா? எல்லாம் சவால் போடுறாங்க, அங்க அப்படி இங்க அப்படின்னு சொல்லி ஈட்டி பாயுதாயா. இதுல இருந்து தெளிவை கொடுத்து கைப்பற்றி கொடுத்து என்ற பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். நான் நிக்கிற தகரி மண்ணில் எல்லாரும் பங்கமெல்லாம் முன முடியாத மீட்டு போடலாம். புரிஞ்சுதா புரியலையா? நான் நிக்கிற ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வரும். வர்ற வாரம் பூச சாமாத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லா முறை செலுத்தி முறை திருப்பி பாயிடுவோம். முறை செலுத்துற கையோட முறையா மீட்டு அந்த அங்காப்புக்கு விடை கொடுத்து கைப்பற்றி கொடுத்தேன். சொன்னது புரிஞ்சுதா புரியலையா? சில விஷயம் உடைக்க முடியாது, உனக்கு எனக்கும் தெரியுமா தான் பேசிட்டு இருக்கிற. புரிஞ்சுதா? போ வரம்போ. அடியா, என்னை நம்பி வந்து நின்னு நீ காரியத்துக்கு உத்தரவு கேட்டுட்டு நிக்கிற. எந்திரிச்சு நில்லு. இன்னைக்கு நீயும் எத்தனையோ முயற்சி பண்ணி பார்த்தால் அத்தனை முயற்சி வீணா போய் இன்னைக்கு காரியம் கை கூடாம கொட்டு மிளகு சத்தம் இல்லாம இன்னைக்கு வெட்டாளா நிக்குது. இன்னைக்கு சோடி கலசமா நிறுத்தி என் பட்டியல் நிறுத்தி வேடிக்கையாமின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. தொழில் முறையும் நில குலைஞ்சிட்டு நிக்குது. ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டா. இன்னைக்கு நாலா பக்கம் சூது சூதுதப்பா. புரிஞ்சுக்கோ, புரிஞ்சுதா? கவலைப்படாத, என்னை நம்பி வந்துட்டீங்களா? இந்த பாலத்து கருப்ப கோட்டையில கொடி நாட்டி தரனாயா. இது சத்திய வாக்கு, புரிஞ்சுதா? கால சுத்திர பாம்பு கொத்தி வேடிக்கை பார்த்து போடிச்சப்பா, பயப்பட வேண்டாம். என் பட்டிக்கு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கோன். வர்ற வாரம் பூச சாமாத்தோட ஒன்பது கடி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறத்திலிப்பு வாங்கிட்டு போ. எல்லாரும் பங்குமலாம் ஒன்ற கோட்டை பேர் வாங்கி தரனாயா. நீ இருக்கிற எல்லை விட்டு தோட்டத்துல ஒரு கற்பனை ஒருத்தர் இருக்கிறானா, அந்த கற்பனை போய் ஒரு வில கற்பூரம் பத்த வச்சு கும்பிட்டு போட்டு இந்தா இந்த கனி அவனுக்கு வச்சுட்டு வந்து கும்பிட்டுட்டு இந்தா தாயி எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம், கூட வர்றப்ப. ம், அடியா தாயி ஆங்கார கருப்பன் அண்டி வந்து நின்று இன்னைக்கு அலங்கோலத்துக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறது தாயி. ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை வாங்கிட்டு போற தாயும் தப்புமா கூட வந்து நிக்கிறனாயா. இன்னையில இருந்து ஆரம்பிச்சிடும், நீதான் உசாரா புடிச்சுக்கோன்னு அத்தனை மொண்டி கட்டி இன்னைக்கு வெட்டியனை கூட நீக்கி போடுவனாயா. நான் வர்றதுக்கு அடையாள சந்தனம் ஜவ்வாதுமா வாசம் வீசுமப்பா உன் இல்லத்துல. அதே மாதிரி என்ற வேட்டைக்கார உழைப்பான். இந்த அடியவா உன்னை தேச தனி வாசல் ஒண்ணு பத்திரம் வச்சுக்கோ, மத்ததை நான் பார்த்துக்கிறேன். அடியா இந்த அங்கார கருப்பன் அண்டி வந்து நின்று இன்னைக்கு அலங்கோலத்துக்கு விட கூடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறப்பா. இந்த இல்லையா அட பொட்டிமான காரி மத்தனை இன்னைக்கு தவுத்து போய் இன்னைக்கு நில குழஞ்சு வந்து நிக்கிறிய. இந்த நில குழஞ்சதுக்கு விட கொடுத்து என்ற பட்டிக்கு பேர் வாங்கி காரியத்தை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். மரபொருள சொல்றது புரியுதா?
ஆமாம் சாமி, ஆமாம்.
ஒண்ணு கலங்க வேண்டாம். சாணம் தான் முளைஞ்சிருக்கு, கை கிடைக்கிறது வாய் கிடைக்க மாட்டேங்குது.
ஆமாம் சார்.
நல்லான்னு போனா பொல்லான்னு வருது. மொத்தத்துல பட்டி அத்தனை இன்னைக்கு படுகலம் சாஞ்சு போச்சு. இன்னைக்கு சவால் போடுறாங்களா விட குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். விட கொடுத்தரலாம், சத்திய வாக்கு புரிஞ்சுதா? என்னை நம்பி வந்துட்டீங்களா? ஒண்ணும் பயப்படாத, அதை மீட்டு கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வரணும் முடியுமா? வர்ற வாரம் பூச சாமாத்தோட ஒன்பது கன்னியார் படி நல்லாண்டியோட முறை செலுத்தி முறதலி பாயிட்டு போ. முதல்ல அந்த காரியத்துக்கு கூட வந்து நிக்கிற, கொஞ்சம் சோதனை போட்டு வந்து நின்னியா? கொஞ்சம் சோதனை என்னைய என்ன இதெல்லாம் நெசமா பொய்யா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசனை பண்ணிட்டு வந்து நின்னியா? ஒண்ணு இப்ப நம்புறியா?
கண்டிப்பாக நம்புறேன்.
நம்பி நில்லு, கூட வந்து நிக்கிற. போ வரம். அடியா ஆங்கார கருப்பனை அண்டி வந்து நின்னு இன்னைக்கு பதவிக்கு கேட்டு வந்து நிக்குதா? இந்த இல்லையா? நீயும் முயற்சி பண்ணி பண்ணி பாக்குற முயற்சி தொழில் முறைக்கு சொல்றேனப்பா, தோல்வியாய் போயிட்டு இருக்குது. அது நல்லபடியா முடிச்சு கொடுத்து அதே மாதிரி ஒரு சிக்கல் ஒண்ணு அந்த சிக்கலுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா உண்டு உண்டுன்னா உண்டு சொல்லு, இல்லைன்னு இல்லைன்னு சொல்லு. அதே மாதிரி என் பட்டிக்கு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நில்லப்பா, கலங்க வேண்டாம். முதல்ல அந்த சிக்கலுக்கு விட கொடுக்குறேன். வா, வந்து என்னை நம்பி வந்து நில்லு, நல்லது பண்ணி கொடுத்தேன்.
வாங்க, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போங்க, பேசுங்க
தாயே இந்த பாத்து கருப்பனை அண்டி வந்து நின்று இன்னைக்கு அலங்கோலத்துக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. இன்னைக்கு பட்டி அத்தனை படுகளம் சாஞ்சு போச்சு. ஒரு சாணி ஏறினா ஒரு முளம் ஜறுக்குது. இன்னைக்கு இல்லத்துக்குள்ள தெளிவில்லையாயா, எல்லாமே சிக்கலாய் நின்னு இன்னைக்கு அட்டங்காம இன்னைக்கு அடை கொடுத்து பட்டிக்கு பேர் வாங்கி பத்து பணத்துக்கு மிச்சம் பண்ணி கொடுத்து காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வரணும் ஐயா. வர்ற வாரம் பூச சாமத்தோட ஒன்பது கணி ஏறப்படி நல்லா முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிப்போ, முறைய கடை போடணும். புரிஞ்சுதா புரியலையா?
பேசுமா, வாய் திறந்து போங்க, அப்படி போங்க.
பண்ணா ஒட்டி மகள உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியா? உண்டா இல்லையா? இல்லத்துக்குள்ளார கைப்பற்ற முடியாத முடிச்சிட்டு நிக்கிறியா? மரபொருளா சொல்றது புரியுது. இதுக்கு விட கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு பேர் வாங்கிக்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். கைப்பற்றி கொடுத்தா பொழைச்சிக்குவியா?
கலங்க வேண்டாம். நான் இருக்கிற தகிரிமா நெல்லு ஏமாந்த பொழப்புக்கு வழி தேடி தரனாயா. ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நெல்லு. வர்ற வாரம் பூச சாமாத்தூர் ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட ஒரு செலுத்தி முறதலி வாங்கிட்டு போதாயி தேடி வந்து புடிச்சு போலாம். புரியுதா புரியலையா? உம் அடியா தாயே உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதப்பா. இல்லையா? தொழில் முறைக்கும் சரி இல்லத்துக்கும் சரி ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டமாயி இன்னைக்கு பட்டிக்குள்ள அத்தனையுமே இன்னைக்கு இந்த அக்னி குமர மாதிரி குமரி வந்து நிக்கிறியே. அக்னியா குமரி ஆறா பெரிய வந்து இன்னைக்கு நில உழைஞ்சது இன்னைக்கு நிலப்படுத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. புரிஞ்சுதா புரியலையா?
புரியுதுங்க சார்.
ஒண்ணு பயப்பட வேண்டாம்.
சரிங்க சார்.
சிக்கல் வருமா இல்ல சிக்கல்ல இருந்து மீட்டு கொடுப்பியான்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற.
ஆமாங்க சார்.
மீட்டு போடலாம் என்னை நம்பி வந்துட்டீங்களா?
சரிங்க.
நான் சொல்றது நெசமா பையா?
ஆமாங்க சார்.
ஏது சொல்றதுக்குள்ள குறுக்க வர்றீங்க. வர்ற வாரம் ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கணுமாய்யா.
சரிங்க.
வர்ற வாரம் பூச சாமான்தோடு ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ. குறையும் நீ கொடுத்து பட்டிக்கும் பேர் வாங்கி கொடுத்தாரு.
சரிங்க சார்.
இந்தாவா தொழிலுக்கு வச்சுக்கோ. போ, கூட வர்றேன், எடுத்து கொடுத்துரு.
பேசுமா டக்கு பதில் பேசு.
தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குது, முறை செலுத்தி முறை வாங்குது. இன்னிலிருந்து கூட வந்து நிக்கிறனாயா, பயப்பட வேண்டாம். அந்த பாலத்துக்கு இருப்ப இந்த போட்டி கொடுத்து கொண்டாடி காரியத்தை முடிச்சு கொடுத்தனாயா. கிட்ட வரக்கூடாது. இந்தா.
வாங்கிக்கோங்க.
ம்
போங்க போ.
அடியா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே. இன்னைக்கு இல்லமும் தருமாறி போச்சு, உள்ளமும் தருமாறி போச்சு, உடலும் தருமாறி போச்சு. இந்தா இல்லையா? இன்னைக்கு பட்டி அத்தனையுமே இன்னைக்கு காரியமும் கை கூட மாட்டேங்குதப்பா. ஒரு சான் ஏறி ஒரு முழம் ஜெரிக்கு இன்னைக்கு கை கடங்காம இன்னைக்கு பட்டியில வந்து எனக்கு பேர் வாங்கி தீர்த்து குடுன்னு வந்து கேட்டு மொத்தத்துல பட்டி படுகளம் சாஞ்சி போச்சப்பா.
ஆமா சார்.
புரிஞ்சுதா புரியலையா? இதை மீட்டு கொடுக்கணும் அப்படின்னு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நில்லு, ஒண்ணு கலங்க வேண்டாம். எங்கிட்ட வரதுக்கு முன்னாடி ஒரு தெய்வத்திட்ட முறையா முறை போட்டு கும்பிட்டேன், அந்த தெய்வம் ஒண்ணு செய்யலன்னு சொல்லி கலங்க வேண்டாம். என்னை நம்பி வந்து நில்லு, மீட்டு கொடுத்தார்.
சரி சரி.
ஒண்ணு கலங்க வேண்டாம். வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை செலுத்தி வாங்கிட்டு போ. வர்ற வாரமே கூட வந்து நின்று அதுக்கு விட கொடுக்குறப்பா. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ வெளியே அசிங்கமா போயிருமான்னு கவலைப்பட்டு நிக்காத. புரிஞ்சுதா புரியலையா? இல்ல அப்படின்னா உடச்சு பேசிடுவேன். நீங்க நிக்காம உங்க கையில கொண்டு வந்து ஒப்படைச்சார். ம்
வாங்க.
ஐயா மாற்றத்தை கொடுத்துருக்கேன்னப்பா. கேரளா திருச்சூர். இந்த இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னும் அள்ளி படி இழப்பனப்பா.
சரி சார்.
விட்டதை மீட்டு போடலாம்.
சரி சார்.
போட்டி கொடுத்து கொண்டாடி தந்து உன்ற பாட்டிக்கு பேர் வாங்கி கொடுத்துற.
சரி சார்.
புடிச்சுக்கோ, போ, வர்றோம் போ. எனக்கு வந்து பாடுபடணும்.
சரி சார்.
ம் அடியா தாயி ஓட்டி மகளை ஆங்கார கருப்பன் அண்டி வந்து நின்னு இன்னைக்கு விட தேடி வந்து நிக்கிற உண்டா இல்லையா?
ஆமாம்
நான் தான் சில காரியத்தை முடிச்சிருக்கேன்னாயா, ஒண்ணு பயப்பட வேண்டாம். இப்ப வந்து நின்னு இன்னைக்கு அள்ளிப்படியை வந்து அம்மார் போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது உண்டா இல்லையா?
ஆமாம் சார், ஆமாம்.
தொழில் முறையிலும் சரி இல்லத்திலையும் சரி இன்னைக்கு நோவு நொடி நீக்கி இருக்கிறனாயா, இன்னும் சில குறையெல்லாம் இருக்குது, ஒண்ணு பயப்பட வேண்டாம். இது மீட்டு காரியத்தை சார்ஜ் கொடுத்துருந்தப்பா என் பட்டிக்கு மூணு அமாவாசை வரும், வர முடியுமா?
சரி. வா வரேன்.
வர்ற அமாவாசைக்கு பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ, முறையா கூட வந்து முடிச்சு கொடுத்தேன்.
சரி.
ஏதோ தொழிலுக்கு வச்சுட்டான். இந்த தாய் போ வரணும். அடியா ஒட்டி மகனே எல்லாமே தாமசமா நிக்குதப்பா. எந்த காரியம் எடுத்தாலுமே கைக்கு வர்றது இன்னைக்கு கைக்கு வராம இன்னைக்கு உள்ள ஆளுக்கு வெளியே சிரிச்சு நிக்குதாயா, புரிஞ்சுதா?
ஆமாங்க சாமி, ஆமாங்க, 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 ஆமாங்க,
இன்னைக்கு தொழிலையும் பெருக்கி செல்வாக்கையும் பெருக்கி காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது உண்டா இல்லையா?
ஆமாங்க சாமி, ஆமாங்க.
ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வரணும், வர முடியுமா?
சரிங்க, வாங்க.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி ஏற்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ.
சரி,
மோன முடியாத முதல் சாட்சி கொடுத்துட்ற தொழிலையும் பெருக்கு போனா கூட வந்து நிக்கணும்.
சரிங்க சாமி.
ஐயா தாயே ஒட்டி மகளை உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா, உண்டா இல்லையா? உண்டா இல்லையா? இன்னைக்கு தொழில் முறையும் சரி இல்லமும் சரி படுகலம் சாஞ்சி வச்ச இந்த படுகளத்துக்கு மீட்டு கொடுத்து உன்ற காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது உண்டா இல்லையா? நீ எத்தனையோ முயற்சி பண்ணி பார்த்தாச்சு, அத்தனை முயற்சி வீணா போய் நிக்குது. இன்னைக்கு விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கணும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அறப்படி நல்லா இல்லையோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு முதல் உன்ற காரியத்துக்கு கூட வந்து நிக்கிறேன்னப்பா. அதுக்கப்புறம் பட்டியல் இருக்கிற படுகளத்தை மீட்டு கொடுத்துருந்தாங்க. புரிஞ்சுதா புரியலையா? இந்தா நீ போக்குவரத்துல அதை வச்சுக்கோ. எட்டாம் நாள் அதிசயத்தை காமிக்கும். போகிறோம் தேச தனி வேற. அடியா தாயே அங்கார கருப்பன் அண்டி வந்து நின்று இன்னைக்கு எத்தனையோ விட கொடுத்துருக்கிற.
வா. ஆமாங்க, ஆமாங்க.
இப்ப என்ன வேணும்?
ஓ போக பார்த்து எது கொடுத்தாலும் சரி.
கொடுக்கறனாயா, ஒண்ணு கலங்க வேண்டாம்.
சரிங்க,
அத்தனையும் மீட்டாச்சு, இன்னும் ஒண்ணு பாக்கி நிக்குது.
ஆமாங்க.
இந்த ஒன்னையும் மீட்டு கொடுத்தனாயா திருவிழாக்குள்ளார திருவிழாக்கு வந்து நிக்கிற போது சந்தோஷம் விரிமா நிப்போம்.
சரிங்க, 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 சரிங்க.
தொழிலுக்கு வச்சுக்கத வாதாயி, புரிஞ்சுதா புரியலையா? போ வரோம். தாயே என்ன தாயே இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லாத நிக்கிறிய?
சாமி. இல்லைங்க சாமி.
சாமி சொல்றது பதில் சொல்லு.
நிம்மதி இல்லைங்கிற இல்லையா?
இல்லைங்க சாமி.
அது போக இன்னைக்கு ஆகாத அலங்கோலமாயி இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு முடங்கி நிக்குது. ஒரு பணம் வந்தா பத்து பணம் சேர்ந்தா இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லாம ஒண்ணு கை கரங்காத போய்கிட்டு இருக்குது.
பேசுமா.
ஆமாங்க சாமி.
இது மீட்டு கொடுத்து என் கைப்பத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா?
ஆமாங்க சாமி.
புரிஞ்சுதா புரியலையா?
புரியுதுங்க.
அதெல்லாம் உடச்சு பேசிக்கூடாயா, அவமானமா போயிரு.
சரி.
புரிஞ்சுதா?
அவமானமா போயிரு, உஷாராயிருவாங்க. புரிஞ்சுதா? என்னை நம்பி வந்துட்டீங்களா? கைவிட்டு போனதை கை கொண்டு சேர்த்து பேர் வாங்கி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. இல்லமும் தடுமாறி போச்சு. பட்டியும் இன்னைக்கு ஒரு பணம் வந்து ஒன்பது பணம் தண்டத்தோட நிக்குது. மொத்தத்துல படுகளம் சாஞ்சு போச்சு. புரிஞ்சுதா? அதனால தான் இந்த காரியம் நடந்து போச்சாயா. ஒண்ணு பயப்பட வேண்டாம். ரொம்ப தூரத்துல இருந்து வரல, நல்லா உள்ளாலேதான் மீட்டு கொடுத்தோம். புரிஞ்சுதா? ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நில்லு, வச்ச உடைக்கூடாதாய கைப்பற்றி கொடுத்தார். வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை பாயிட்டு போ, அதிசயத்து காமிக்க போவா. சொன்னது புரிஞ்சுதா புரியலையா? ம் அடியா
வீடு கட்டி பாதியிலே நிற்கிது சாமி.
பாதியோட நிக்குது, மேல எந்திரிக்க மாட்டேங்குது.
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
விட கூட வந்து கேட்டுட்டு நிக்கிற.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க
ஆதாயம் கைப்பற்ற முடியல. எதிர்பார்த்த காரியா தம் தாம் சும்மாவே வந்துட்டு நிக்குது.
ஆமாங்க சாமி.
தொழில் முறையிலும் இன்னைக்கு சிக்கல்.
ஆமாங்க
மொத்தத்துல இன்னைக்கு எல்லாம் படுகளம் சாஞ்சி நிக்குதப்பா.
ஆமாங்க சாமி.
இதை மீட்டு கொடுத்து அரண்மனைக்கு உத்தரவு போடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற.
ஆமாங்க சாமி.
எதிர்பார்க்காத இடத்துல இருந்து உன்ற காரியத்தை முடிச்சு கொடுக்கணுப்பா.
சரிங்க சாமி.
புரிஞ்சுதா? என் பட்டிக்கு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நின்று போ.
சரி சார்.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ.
சரி சார். சரி சார்.
கூடவே வந்து நின்று கூட வந்து நின்று முடிச்சு கொடுத்துருப்போம்.
சரி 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 சரி
அரண்மனை கட்டித்தரேன்ட்ட அதுக்கு உண்டான வழி காமிக்கிறப்போ.
பேசுங்க அம்மா பேர் சொல்லுங்க.
தாயி ஒட்டி மகளா, நில குழஞ்ச பட்டி இன்னைக்கு நிலை கொண்டு நிறுத்துன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா? உண்டா இல்லையா? இன்னைக்கு அத்தனைக்குமே இன்னைக்கு சோதனை வந்துடுதே. இந்த சோதனையெல்லாம் மீட்டு கொடுத்து காரியத்துல இன்னைக்கு பத்து பணம் உத்தரவு போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா? இன்னும் விங்கடிச்சிருவனாயா? புரிஞ்சுதா புரியலையா? இதுக்கெல்லாம் விட கொடுக்க வேண்டியது எம்பொறுப்பு. என்னை நம்பி வந்துட்டீங்களா? தகரியமா போ. அத சரியாவ புடிச்சு நிக்க மாட்டேங்கிறாங்களே.
பேசுமா, டக்கு டக்குன்னு பதில் சொல்லுங்க சாமி.
உறுதியா புடிச்சு நின்னா மட்டுமே தானே ஏடு எடுத்து பேச முடியும்.
ஆ ஆமாங்க.
நான் உனக்கு சொன்ன இவ ஒரு லைன்ல போயிட்டு இருக்கிறாளே, ஏடா வந்த ஏடை எடுத்து வீசிட்டு இருக்கிற.
சரிங்க.
இங்க வா தாயி, உடைக்கிறங்க. நான் எப்படி இந்த கத்தி மனமால் நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமுறி ஆறா பெரிய வந்து நிக்கிறியாயா? இல்ல மத்தனை தடுமாறி நீ கைவிட்டு போயிடுதாயா? இன்னைக்கு கைவிட்டு போனது எனக்கு கை கொடுத்து சேர்த்தி இந்த அவமானத்துக்கு விடக்கூடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? அது போக இன்னைக்கு ஏளனம் பேசி நிக்கிறாங்க, விடகுடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். என்னை நம்பி வந்துட்டீங்களா? ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வரும், விட கொடுத்துறேன்னாயா. அதே மாதிரி நீ நினைச்சபடியே மனமுறியா மீட் பண்ணலாம். இது சத்திய வாக்கு. புரிஞ்சுதா? வர்ற வாரம் ஒன்பது கனி அப்படி நல்ல முறை சென்று செலுத்தி முறதுக்கு வாங்கிட்டு போ, உடனே காரியத்தை முடிச்சு கொடுத்தார். புரிஞ்சுதா புரியலையா? போ வரோம் தாயே, அள்ளிப்படி எழுந்து போறேன் நாயா. அது போக இன்னைக்கு எத்த கையாவ நிக்குது. உண்டா இல்லையா? இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்ல, சும சேர்த்து நிக்குது. சுமை இறக்கி எனக்கு பேர் வாங்கிக்கணும்னு வந்து கேட்டு நிக்க. தொழிலை பெருக்குன்னா எல்லாமே முடிஞ்சு போயிருமாயா. பயப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்பை சிலதுக்கு விட போட்டு தர்றேன். சத்தி வாக்கு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நில்லு, மூணே முக்கால் நாளையில முடிச்சு கொடுத்துறேன். சொன்னது புரிஞ்சுதா புரியலையா? இந்தா பத்திரம் வச்சுக்கா. இது செல்வாக்கு. இந்த இதை கொண்டு நீ இந்த கையால செல்வாக்கு வைக்க பத்த வை, கலங்க வேண்டாம். நான் சொன்னபடி வந்து நெல் முடிச்சு. தாயே ஓட்டி மகளா, இல்ல அப்படி ஒன்னா ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. இந்த ஆங்கார கருப்பனை அண்டி வந்து நின்னு இன்னைக்கு போன நேரத்துல சொன்னதெல்லாம் மனசுல வாங்கிட்டியா?
வாங்கிட்டேன்.
பயப்பட வேண்டாம் தாயி. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல உன் ரேட்டு கூட வந்து நின்றுருவேன். புரிஞ்சுதா? பயக்காம இல்லை. இந்தாவா போ. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிற, பயப்பட வேண்டாம். முகம் புஷ்டல் அடியா, உனக்கு கங்கணகாரி ஆகணும்னா கருவி வந்து பிடிக்கோனே. புரிஞ்சுதியா? உனக்கு எடுத்து வீசுற அந்த தப்புக்கு விட கொடுக்கறப்பா. புரியுதா புரியலையா? இன்னும் உடைச்சு போடுவேன், அவமானமா போயிரு. புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாம், என்னை நம்பி வந்து நில்லு. ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கணுமே, வர முடியுமா? வர்ற வாரம் பூசசா மாத்துல ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ. முத்து முகம் காமிச்சு சிக்கல் இல்லாத முடிச்சு கொடுத்தாரு. சொன்னது புரிஞ்சுதா புரியலையா? சிக்கல் இல்லாத இந்த அப்படி முயற்சி மட்டும் பண்ணு, முடி வேண்டாம். போகிறோம். பொன்னாளுடைய கண்ணு தெரியாத பண்ண தாயே அடியா அட ஓட்டிமாங்க. இந்த ஆங்கார கருப்பனை அண்டி வந்து நின்னு இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம தவிச்சு வந்து நிக்கிறாயா தாயே.
ஆமாங்கப்பா.
அரசாங்க உத்தரவு போட்டாச்சு, புரிஞ்சுதா?
சரிங்கப்பா. சரிங்க.
அரசாங்க உத்தரவுல உட்கார வச்சிருவனாயா.
சரிங்கப்பா.
எல்லாரும் மங்கம் இல்லாம உன்ற கோட்டைக்கு கூட வந்து நிக்கிற. புரிஞ்சுதா புரியலையா?
சரிங்க.
அது போக உனக்கு ஒரு சிக்கல் வந்து நின்றுச்சா, அந்த சிக்கலுக்கு விடக்கூடன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா?
ஆமாங்கப்பா. ஆமாங்க. ஆமாங்க.
போற பக்கம் கம்முனா இருக்க மாட்டியா? உன்ற வாயினால வந்ததாயா?
ஆமாங்கப்பா. கொஞ்சம் திட்டிவிட்டேன்ப்பா.
உம் நீ எந்த இடத்துல எப்படி போய் பேசணும்னு தெரியாம நீ எல்லாத்திட்டையும் பேசுற மாதிரி இப்ப வந்து எங்க திருடன்னு சில பேர் பேசுறானே பாரு.
தப்புதாங்கப்பா. மன்னிச்சிடுங்க
தாயே முறை கண்டு ஆள் கண்டு பேசணுமா இல்லையா?
அப்பா. ஆமாங்கப்பா.
இப்போ சிக்கனதாரு, இதுக்கு என்ன பண்றது?
நான் தாங்க.
அப்ப நான் வந்து விட கொடுக்கறதா?
இல்லைங்கப்பா.
கண்ணை திறந்துட்டே போய் குழியில விழுந்துறது, அதுக்கப்புறம் குழியிலிருந்து மீட்டு கொடு. சரி, பயப்படாது, புரிஞ்சுதா?
சரிங்க. சரிங்க.
பொறுமையை காணணுமாயா. என்ன ஒண்ணு கவலைப்பட வேண்டாம்.
சரிங்க. சரிங்க. சரிங்கப்பா.
பதவி உயர்வு வர்றது அதனால நிக்குது உன்ற வாயினால.
ஆமாங்க. ஆமாங்கப்பா.
புரிஞ்சுதா புரியலையா?
புரியுதுங்க.
அது போக நீ சொல்லி கொடுத்த பக்கம் என்ன ரெண்டு பேருக்கு தடுங்கலாய் நிக்குது.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
ஒருத்த காரியம் முடிக்க வந்து கையெழுத்து போடுற நேரம் வார்த்தை விசிறிட்டான். உன்னால என்ன பண்ண முடியும்? பண்ணு பார்க்கலான்ட்டு அவன் வீரப்பா உட்காந்துட்டான். இதெல்லாம் உண்மைன்னா உண்மைன்னு சொல்லு, பொய்னா பொய்ன்னு சொல்லு.
ஆமாங்கப்பா.
படிப்பு விஷயத்துல புரிஞ்சுதா?
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
அப்புறம் ஒண்ணு தெரியாத மாதிரி இங்க வந்து நிக்கிறாங்கடா எல்லாம் பண்ணி போட்டு. ஏடா
தப்புதாங்கப்பா. மன்னிச்சுக்கோங்க.
சரி, இனிமேல் இந்த கோவப்படாதியா, பயப்பட வேண்டாம்.
சரிங்க. சரிங்க.
பதவிக்கு உத்தரவு போட்டு கொடுத்துறனாயா,
சரிங்கப்பா.
அனுசரிச்சு போ.
சரிங்க.
புரிஞ்சுதா?
சரிங்க.
அதே மாதிரி எண்ணி எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துல மூணு உத்தரவை முடிச்சு கொடுத்துறனாயா, நல்லபடியா உனக்கு சாதகமா முடிச்சு தரப்போ.
கண்ணு தெரியாதவன தாயே மருத்துவத்திலேயே தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. கண்ணு போயிலே இவனுக்கு கண்ணு வெளிச்சம் இல்லாம கை பிடிச்சு கூட்டிட்டு வந்தியாயா இந்த பாலத்து கருப்ப என்னை நம்பி நில்லு, மருத்துவம் கையிட்டுடுது, கண்ணு வெளிச்சத்து கொடுத்து இதே பாட்டியில புள்ளிமான் துள்ளி விளையாடுற மாதிரி விளையாட வைக்கிறேன்னு சொன்னேன். இன்னைக்கு விளையாட வச்சுட்டுனா இல்லையா? கண்ணு வெளிச்சத்தை கொடுத்தாச்சாயா? புரிஞ்சுதா? இதே மாதிரி நீ நம்பி வந்து நின்னுட்டுனா ஏதாயி குஞ்சு குழந்தைகளா வந்து உள்ள போந்தையா இந்த இருபத்தி மூணு ஆண்டு காலமா என்னை கையேந்திட்டு நிக்கிறீங்க. அப்படி இருக்கிற போது உங்களை எல்லாம் கையுட்டுருவனா ஏமாதூதாலா வந்தாலும் எட்டி உதச்சு முடிக்கிறவனாயா? புரிஞ்சுதா புரியலையா? கண்ணு வலிச்சு கொடுத்தாச்சுடா, போ போய் பொழப்ப பாரு, மூணு உத்தரவு முடிச்சு கொடுத்துருனாயா. ம் தாயி நம்பிக்கையோட நிக்கணும். எப்படி ஒண்ணு கலங்க வேண்டாம். அடியா நான் நிக்கிற நேரம் ஒன்றரை ஏட்டுக்காக கூட வந்து நிக்கிறேன், ஒண்ணு பயப்பட வேண்டாம். வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் நல்லா புரிஞ்சுக்கோ. அது போக அரைப்படி பசுமாட்டு வெண்ணெய் ரெண்டு செவ்வாழை பழத்தோட வந்து முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. முறையா கூட வந்து நிக்கிற முழு மனசோட நம்பிட்டு அப்படின்ட்டா நானே வந்து உனக்கு வம்சாவளியா பொறப்பனப்பா. இது சத்தியவா போகிறோம். புரிஞ்சுதா?
ஆ, புரிஞ்சுச்சு சாமி.
தாயும் தகப்பனுமா இருக்கிற தாயும் தகப்பனுமா இருக்கிறனாயா இன்னைக்கு எத்தனை ஏடு எடுத்தாலும் உன் ரேடு முதலேட்டுல பிஸியா இந்த உன் ரேடு முதலேடா முடிக்கிறோம்போ.
சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி.
புரிஞ்சுதா? ம்.